அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும். வாங்க பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த என் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும், என்னுடைய மனதில் குடியிருக்கக்கூடிய என் அன்பு உள்ளங்களாகிய உங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தை பிறந்து வழி பிறந்து பல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். இந்த 2025ஆம் ஆண்டு வாழ்க்கையில் பல்வேறு வளங்கள் பெற்று இந்த தை மாதம் உங்களுக்கு நிறைய நிறைவுகளை கொடுக்கட்டும். இந்த வருடம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணம் நடைபெறட்டும். குழந்தை பிறக்காமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பிறக்கட்டும். தொழில் அமையாமல் இருப்பவர்களுக்கு தொழில் அமையட்டும். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என்னப்பன் சொக்கநாதன் இந்த தமிழர் திருநாளிலே நம்மை வாழ்த்தி வணங்குவாராக. சொக்கநாதருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்குமே தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சேற்றிலே கால் வைத்து சேற்றிலே கை வைத்து நம்மை சோற்றிலே கை வைக்க வைத்த அன்பு விவசாயிகள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். விவசாயம் இல்லையெனில் இந்த உலகம் அழிந்துவிடும். எதிர்காலத்தில் அனைவருமே நாம் மீண்டும் பழைய காலத்துக்கு திரும்பத்தான் போகிறோம். வீட்டில் கண்டிப்பாக ஒரு விவசாயி இருப்பார். வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி என்றார் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஆனால் நிச்சயம் வீட்டுக்கு தேவைப்படுவது ஒரு விவசாயி தான். வீட்டுக்கு ஒரு விவசாயி இருந்தால் நாடு நலமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற விவசாயியெல்லாம் காணாமல் போனால் இந்த நாடு நாசமாக போயிடும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதனால் வீட்டுக்கு ஒரு விவசாயி நிச்சயம் வேண்டும். எதிர்காலத்தில் உங்கள் குழந்தையை நல்ல ஒரு விவசாயியாக நீங்கள் வளர்த்த வேண்டும். விவசாயம் என்பது உங்களையும் என்னையும் அனுதினமும் நமக்கு சோறு போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கிறது. புதுசாக வந்து எங்கேருந்தோ வந்து விடுவதல்ல. விவசாயிக்கு பெண் கொடுக்கறதுக்கெல்லாம் தயங்காதீங்க. தயவுசெய்து விவசாயத்தை தூக்கி பிடிங்க. உங்களால் ஏதாவது நல்லது பண்ண முடிஞ்சதுன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற விவசாயியை என்கரேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த பேரம் பேசாமல் போய் கீரை வாங்குங்க. அது பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. 5 ரூபா கீரையிலெல்லாம் போய் மாயா பேரம் பேசுவீங்க. ஆடிக்கார் வாங்க போகிற இடத்துலலாம் பேரம் பேசாதீங்க. சரவண பவனில் இல்லை போய் டெம்பிள் சிட்டியில் சாப்பிடும்போது ஒரு ஆள் சாப்பிட்டா 650 ரூபா பில்லு வருது. அங்கெல்லாம் போய் எதுவும் கேட்டுறாதீங்க. ஆனால் ஒரு 5 ரூபா கீரை கட்டுக்கு பேரம் பேசுகிறீங்க. கீரை விற்கிறாயா நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வேறு பண்ணுது. சுக்குட்டி கீரை வாங்க போனால் 3 கீரை 10 ரூபாய்க்கு கேட்குறாங்க. சாமி நீ வீடியோவில் ஒரு வார்த்தை சொல்லு சாமி அப்படிங்குது. இது இந்த லெவலுக்காக நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த காய்கறி கீரை வாங்கும்போது தயவு செய்து பேரம் பேசாதீர்கள். அவங்க போய் ஒன்றும் கோடி ரூபா சம்பாரித்து யாரும் கோடி சொல்லலாம் ஆயிரம் போகிறதில்ல. அவரவர்கள் வாழ்வாதாரக்குத்தான் விவசாயிகளாக இருக்கிறார்கள். அதனால் விவசாயிகிட்ட கொஞ்சம் நேரடியாக பொருட்களை வாங்குங்கள். வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். இந்த தமிழர் திருநாள் எல்லா வளமும் பெற்று நீங்கள் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ சொக்கநாதன் அருள் புரியட்டும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிளாஸ் ரொம்ப அருமையாக போச்சு. நம்ம கிளாஸுக்கு வந்து திரு மீமிசல் சீனிவாசன் அவர்கள், நம்முடைய சாய்குமார் அவர்கள், நம்முடைய ஜோதிட வித்தகர் திரு நாகராஜ் அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த திதியோக கரணத்தை உலகளாவிய இடத்துக்கு நாம் எடுத்து சென்றிருக்கிறோம். திதியோக karanam பல ஆண்டுகளாக இருந்தாலும், பல அன்பர்கள் இதை பற்றி பேசியிருந்தாலும், நாம் இன்று உலகம் முழுவதும் திதியோக கரணத்தை கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த பெருமைக்கு நம்மை உறுத்தாக்கிய பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாங்க பஞ்ச வச்சு பார்க்கலாம். 14-1-2025 அருமையான குரோதி வருடம், தமிழ் மாதம் முதல் நாள், தை மாதம் 1ஆம் தேதி, தைப்பொங்கல், ஆயுதப்படை வீரர்கள் தினம். காலை 4:40 வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை திதி. காலை 11:24 புனர்பூச நட்சத்திரம், அதன் பின்பு பூசம் நட்சத்திரம். காலை 5:11 வரைக்கும் வைத்திருதி naamayogam. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை 4:40 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 4:32 வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். இந்திய கார்பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயனுடைய பிறந்த தினம். இந்திய போராட்ட வீரர் கே முத்தையா அவருடைய பிறந்த தினம். இந்திய போராட்ட வீரர் SK Tulsiram அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த தை பிறந்திருக்கிறது. அது என்னோட யோகாதிபதியில் இது பிறந்திருக்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் கூட. இந்த வருடம் நாம் வாழ்வாங்கு வாழ்வோம். செவ்வாய் முருகப்பெருமான், செவ்வாயே பெருக்கம்தான், செவ்வாயினாலே பெருக்கம், செவ்வாய் விரிவாய். இந்த வருடம் மிகப்பெரிய வருடமாக இருக்கும், அதெல்லாம் மாற்றமே கிடையாது. மிகச்சிறந்த வருடமாக இருக்கும், அதுலேயும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த வருடம் நம்மளோட ஜோதிடம் பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் சுகமே பெறணும், சுகமே சொல்க. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து 15ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் கொண்டாட போகிறோம். மாட்டுப் பொங்கல் 15ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு நம்முடைய கோமடத்தில் சிறப்பாக மாட்டுப் பொங்கல் வைக்க இருக்கிறோம். வாங்க, எல்லாரும் ஒன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.